கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படியாக உங்களை வழி நடத்துவாராக. சங்கீதம் ஐம்பத்தி ஏழு ரெண்டு சொல்கிறது, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமாக உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அது ஆங்கிலத்தில் அழகாக இருக்குது. I will cry to God who fulfill his purpose for me. என்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய சித்தத்தை, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்ற போகிற அந்த தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று இங்கு தாவீது எழுதியிருக்கிறார். அதே போல சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டுல இந்த காரியம் மறுபடி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். The Lord will perfect that, that which concerns me. The Lord which the Lord will perfect that which concerns me. எனக்காக அவர் செய்து வைத்திருக்கிற காரியத்தை அவர் முழுமைப்படுத்துவார் என்று இங்கே தாவீது சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய நோக்கம் இருக்கிறது. அவர் ஒரு நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு நம்மை அனுப்பி இருக்கிறார். சமயத்தில் ஒரு ஊழியக்காரருடைய செய்தியை கேட்கும் போது சில காரியங்கள் நாங்கள் பரலோகத்திலே பார்க்கிற காரியங்களை பூமிக்குரிய காரியங்களோடு ஒப்பிட்டு சொல்ல முடியாது. என்றால் நம்மிடத்து நமக்கு பார்த்து பழகின காரியங்கள் அவ்வளவு அதிகமானவைகள் அல்ல. பரலோகத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை தரிசனத்தில் நமக்கு காட்டும் போது நாங்கள் இங்கே இருக்கிற ஒரு காரியத்தோடு தான் அதை ஒப்பிட்டு சொல்ல முடியும். சரியாக அந்த காரியத்தை நமக்கு சொல்ல முடியாது. அப்ப அந்த ஊழியக்காரன் சொன்ன காரியம், அவர் சொல்ல வந்த காரியம், அது கேட்பது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் அந்த பாயிண்டை நான் பெற்றுக்கொண்டேன். நாம் எல்லோரும் அவருடைய நினைவுகளாயிருக்கிறோம். We are the thoughts of the Most High God. அவர் நம்மை அவருடைய நினைவாக நான் இருக்கேன். இந்த காரியம் எனக்கு வந்த போது, இந்த காரியத்தை நான் அறிந்து கொண்ட போது என்னை நான் பார்த்த விதம் மாறி போயிற்று. நாம் எல்லோரும் ஆண்டவருடைய நினைவாய் இருக்கிறோம். We are the thoughts of Most High God. எப்படி ஆண்டவருடைய நினைவு தோற்க முடியும்? எப்படி ஆண்டவருடைய நினைவை பிசாசு அழிக்க முடியும்? எப்படி ஆண்டவருடைய நினைவு அது சரியில்லாதா இருக்க முடியும்? ஆண்டவருடைய நினைவு எப்போதும் உயர்ந்ததாக உயர்ந்தனவா உயர்ந்ததான் இருக்க முடியும். ஆண்டவருடைய நினைவு எப்போதும் பெரிதாகத்தான் இருக்க முடியும். அதனால் தான் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லி இருக்கிறார். என்னுடைய நினைவுகள் உங்களுடைய நினைவுகள் அல்ல, என்னுடைய வழிகள் உங்களுடைய வழிகளும் அல்ல. சொல்லப்பட்டிருக்க சங்கீத ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்தனவாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்காக ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அவர் ஒரு நோக்கத்தோடு இந்த பூமிக்கு நம்மை அனுப்பி இருக்கிறார். நாம் அவருடைய நினைவாய் இருக்கிறோம்.
நாம் அவருடைய நினைவாய் இருக்கிறோம். அந்த ஒரு காரியத்துக்காக ஆண்டவர் நம்மை இந்த பூமியில அனுப்பி இருக்கார். நாங்கள் கிறிஸ்தவர்களாக நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நோக்கம் என்ன, என்னுடைய பர்பஸ் என்ன, என்ன நோக்கத்துக்காக ஆண்டவர் இங்கே நம்மை அனுப்பி இருக்கிறார், அந்த காரியத்தை கண்டுபிடிப்பதும் அதை நிறைவே அவருடைய வழியை கண்டுபிடிப்பதும், அந்த நோக்கத்தை மாத்திரமல்ல அதை எப்படியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அவருடைய வழி, அந்த வழியை கண்டுபிடிப்பதும் அதை நிறைவேற்றி முடிப்பதுமே நாங்கள் செய்ய வேண்டிய காரியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நம் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற காரியம் என்ன, எந்த நோக்கத்துக்காக அவர் இந்த பூமிக்கு நம்மை அனுப்பியிருக்கார், அவருடைய ராஜ்யத்தில் என்னுடைய வேலை என்ன, நான் எப்படியாக இந்த காரியத்தை செய்ய, என்ன காரியத்தை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், அவருடைய வழிகள், அவருடைய நினைவுகள், அவருடைய வழிகள், அவருடைய நினைவுகளை நாங்கள் முதலாக கண்டுபிடிக்க வேண்டும். பிற்பாடு அதை நிறைவேற்றுவதற்கு அவருடைய வழியை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொன்ன தேவன் அவர் ஆவியானவர். என் கண் என்பது அங்கு ஆவியானவர். என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், என் ஆவியானவர் உனக்கு ஆலோசனை சொல்லுவார். அந்த வழியிலே நாங்கள் நடக்கும் போது அவருடைய பரிபூர்ண சித்தத்தை இந்த பூமியிலே நிறைவேற்றி முடித்தவர்களாயிருப்போம். பவுலப்போஸ்தலர் சொன்னது போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஓட்டத்தை நாங்கள் முடிக்கும் போது நாங்களும் இதே காரியத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னார். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய நோக்கம் என்ன, எந்த நோக்கத்துக்காக ஆண்டவர் இந்த பூமிக்கு அனுப்பினார், அவருடைய வழி என்ன, அதை நிறைவேற்றுவதற்கு அவருடைய வழி என்ன என்று நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட ஐந்தாறு வருஷங்களுக்கு பின்பாகத்தான் எனக்கு தன்னுடைய ராஜ்யத்திலே என்ன வேலை என்பதை ஆண்டவர் எனக்கு சொன்னார். என்னுடைய தாயார் இறந்து நான் ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு வந்து மிகவும் துக்கத்தோடு இருந்த போது என்னால் அவரை என்னோட ஆண்டவருக்குள்ளே வழி நடத்த என்னால் முடியவில்லை. நான் ரட்சிக்கப்பட்ட என்னை என்னை வழி நடத்துவதற்கு யாரும் இருக்கவில்லை, சரியாக வழி நடத்துவதற்கு யாரும் இருக்கவில்லை. அதனால் சில காரியங்களை நான் தவற விட்டிருக்கேன் என்று அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய அறிவு எனக்கு இருக்கவில்லை. ஆண்டவர் அநேக காரியங்களோடு என் இடைப்பட்டார், அதை விளங்கிக் கொள்ள இருக்கக்கூடிய அந்த காரியம் என்னிடத்தில் இருக்கவில்லை. அப்ப தாயுடைய என்னுடைய அம்மாவுடைய இறந்த செத்த வீட்டுக்கு போயிட்டு ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு நான் வந்திருந்த போது மிகவும் வருத்தத்தோடு இருந்த போது ஆண்டவர் இந்த இந்த ராஜ்யத்திலே ஏன் இப்படியாக நீ இருக்கிறாய் என்று என்னோடு பேசி, என்ன அவருடைய ராஜ்யத்திலே என்னுடைய வேலை என்ன, நான் என்ன வேலையை செய்ய, என்ன நோக்கத்துக்கு ஆண்டவர் இந்த பூமிக்கு என்னை அனுப்பினார் என்ற காரியத்தை எனக்கு வெளிப்படுத்துவராயிருக்கார். ஆனால் அவருடைய வழிகள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஆண்டவர் இப்பொழுது சொல்லிக் கொண்டு தந்து கொண்டிருக்கார். எனக்கு பிரியமானவர்களை, நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய நோக்கம் என்ன, அவர் அவருடைய நினைவு என்ன, நானே அவருடைய நினைவு. அந்த நினைவுக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து, அந்த நினைவுக்கு ஒரு சரீரத்தை கொடுத்து, எனக்காக ஒரு சரீரத்தை நீர் ஆயத்தம் பண்ணினீர் என்று ஆண்டவர் சொன்னது போல அந்த சரீரத்தை கொடுத்து ஆண்டவர் இந்த பூமியிலே நம்மை வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய சித்தம் நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்ற காரியம் இல்லை. அது தடைப்பட்டு கூட போகலாம். நாங்கள் அதற்குரிய நிலையில் இருக்கும் போது, நாங்கள் அதை அறிந்து கொள்ளும் போது, அதை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை நமக்கு இருக்கும் போது, அந்த வழிநடத்தல் நமக்கு இருக்கும் போது மாத்திரமே ஆண்டவருடைய நினைவு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். பல சமயங்கள் அநேக மனுஷர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நினைவு நிறைவேறாமல் போயிருக்கிறது. அந்த உன்னதமான தேவனுடைய நினைவு நிறைவேறாமல் போயிருக்கிறது. நாங்கள் அதை அறிந்து கொண்டு அந்த வழியை ஆண்டவரிடத்தில் கேட்டு அந்த வழியிலே நடக்கும் போது நிச்சயமாக அவருடைய அவரை நம்மை அனுப்பின காரியம் இந்த வாழ்க்கையிலே நிறைவேறக்கூடியதா இருக்கும். மத்தேயு பதினாறாம் அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவுக்கு அவருடைய காரியத்தை விளங்கப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. பதினாறாம் அதிகாரம், அதற்கு ஆண்டவர் கேட்டார், நீங்கள் யார் என்று என்னை சொல்லுகிறீர்கள் என்று கேட்கும் போது பதினாறு பதினாறு இப்படியாக சொல்லுகிறது. மத்தேயு பதினாறு பதினாறு, சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். அப்படி அவன் சொன்ன போது பத்து பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஆண்டவர் யார் என்பதை பேதுரு அறிந்து கொண்ட போது, ஆண்டவர் யார் என்பதை அவன் அறிக்கை செய்த போது, ஆண்டவர் அடுத்ததாக அவன் என்ன செய்ய போகிறான், அவனுடைய தன்னுடைய ராஜ்யத்திலே அவனுடைய காரியம் என்ன என்று சொன்னதை இங்கே பார்க்க முடிகிறது. பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, அவன் அறிந்து கொண்டான், தேவன் யார் என்று அறிந்து கொண்டார். அவர் யார் என்று கேட்கும் போது அவர்கள் அநேக காரியங்களை சொன்னார்கள். சிலர் யோவான் ஸ்நானகர் என்றார்கள், சிலர் எலியா என்று சொல்கிறார்கள், வேறு சிலர் எரேமியா என்று சொல்கிறார்கள், தீர்க்கதரிசி என்று சொல்கிறார்கள். ஆனால் பேதுரு அவன் அறிந்து கொண்டான். அவன் தான் உண்மையாக அறிக்கை செய்தான், நீர் தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று அவன் அறிந்து அதை அறிக்கை செய்த போது அவனுடைய வேலை என்ன, அவருடைய ராஜ்யத்திலே பேதுருடைய வேலை என்ன என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்ததை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, யோவான் முப்பதுக்கு முடியும் போது கடைசி அதிகாரத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டது. அவன் எப்படியாக மரிப்பான் என்பதை கூட ஆண்டவர் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தவராக இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம். அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லாதபடி, என்னை குறித்து என்ன சித்தம் ஆண்டவரே, என்னை குறித்து உம்முடைய நோக்கம் என்ன ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் என்னுடைய பங்கு என்ன, என்னை குறித்து உம்முடைய நினைவு என்ன, அதுக்கு நிறைவேற்றுவதற்கு உம்முடைய வழி என்ன என்று நாங்கள் கேட்க வேண்டியவர்களாயிருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, காலம் அதிகமாய் நமக்கு இல்லை. நாங்கள் தேவனுக்காக காரியங்களை செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆஹ் எங்களுடைய பாட்டிலே காரியங்களை செய்ய முடியாது, எனக்கு விருப்பமான காரியத்தை செய்ய முடியாது, நான் விரும்ப காரியத்தை செய்ய முடியாது. ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக என்னை அனுப்பியிருக்கார், அவருடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில என்ன, என்னுடைய நோக்கம் என்னுடைய வாழ்க்கையில என்ன, அதை நான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் முதலாவது அதை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொண்டு அதை எப்படியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அவருடைய வழியையும் நான் கற்றுக்கொள்ளும் போது ஆண்டுடைய என்னுடைய அவருடைய நோக்கத்தை இந்த பூமியிலே நான் நிறைவேற்றி அவருடைய சமூகத்துக்கு போகக்கூடியவர்கள் நான் போகக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம். பேதுருக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினது போல அவர் யார் என்று நாங்கள் சொல்லும் போது, அவர் யார் என்று நாங்கள் அறிந்தவரை மகிமைப்படுத்தும் போது, அவரை ஸ்தோத்தரிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது, அவருடைய நெருங்கி இருக்கும் போது நாங்கள் அவருடைய ராஜ்யத்திலே என்னவாக இருக்க போகிறோம், அவருடைய ராஜ்யத்தில் என்ன பங்கை நாங்கள் செய்ய போகிறோம் என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகிய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமாக ஆண்டவரிடத்தில் கேட்போம், ஆண்டவரே என்னுடைய வேலை என்ன, என்னுடைய நோ- உம்மை என்னை குறித்தான உம்முடைய சித்தம் என்ன, அதை நிறைவேற்றுவதற்கு உம்மை அதன் வழி என்ன ஆண்டவரே என்று நாங்கள் கேட்கும்போது அவர் நமக்கும் பேதுருக்கு சொல்லிக் கொடுத்தவர் நமக்கும் சொல்ல அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகையால் கேட்டு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக, தேவனுடைய ராஜ்யத்தை முன்னோக்கி நகர்த்துகிறவர்களாக கர்த்தர் நம்ம.